மாவட்டம் கொண்டிருக்கின்றகங்கை மாவட்டம்மைப்பட்டிங்கசாமி நினைவாக துறைமுருகன் ஆர்மி சார்பாக சேரும் சிறகுடி நாடு ஏ கோவில்பட்டி ஏ பி என் துணையோடு

யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அணியுங்கள் கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை ஹீரர்களை மூக்க மருந்து இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மத்த மேலாடு கல்லம்பட்டி குப்பை பொறுக்கி வீரன் நினைவாக அவரன் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அரசு மகன் கருப்பன் குழுவில்

சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காளையா அன்பல் கல்லூரி மாணவர்களா கட்டுடல் வேலியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டமா வரும் களமெல்லாம் மீறர்களின் வேட்டையா மேலும் இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை

வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடமா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா ஆற்றல் மிக்க சாலைக்கு பெருமை சேத்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா நீரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசுத் தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் எங்கோ காலைய காளை ஏறா காளை தம்பி சேஃப்டி அடைங்க தம்பி தம்பி சேஃப்டி அறைங்க பழைய கொடுத்துட்டு சேஃப்டி அறைங்க சேஃப்டி அறைங்க தம்பி பிடிச்சி எடுத்து ஒரு ஆள் பிடிச்சி எடுத்து ஒரு ஆள் பிடிச்சி எடுத்து விடுங்க தம்பி ஒரு ஆள் பிடிச்சி எடுத்து விடு சேஃப்டி அறைங்க ஓகே சூப்பர் பார்த்து சேஃப்டி அறைங்க உண்மையிலேயே சிறப்பான